ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று குபேர ஏகாதேசி, இத அஜா ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதேசி நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருகிறது, குபேர ஏகாதேசியாக வருகிறது. இந்த ஏகாதேசி அன்று பண வரவிற்காகவும் பணத்தடைகள் நீங்குவதற்காகவும் ஒரு சில பரிகாரங்களை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு குபேர ஏகாதேசி அப்படிங்கிறது வருது. மாதத்துல இரண்டு முறை வரும். தேய்பிறை ஏகாதேசி, வளர்பிறை ஏகாதேசி. நம்மளுக்கு இது தேய்பிறை ஏகாதேசியாக வந்திருக்குது. அதுவும் குபேர நாளில் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். அதனால இந்த இவ்வளவு அற்புதமான ஒரு சக்திகள் நிறைந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலனளிக்கக்கூடியது. அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களையுமே வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே செய்யுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது நீங்க செய்யுங்க. இன்றைய தினம் ஏகாதேசி அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இன்றளவும் ஏகாதேசி அன்று விரதம் இருக்கிறாங்க. அதுவும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே கொண்டு உபவாசமாக இருந்து மாலை வேளையில பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் தான் அவங்க விரதத்தையே நிறைவு செய்து கொள்வாங்க. அதே மாதிரி விரதத்திலேயே மிகவும் ஒரு புனிதமான ஒரு விரதம் அப்படின்னா கூட இந்த ஏகாதேசி விரதத்தை சொல்லுவாங்க. அவ்வளவு உயர்வானது, மிக மிக சிறப்பான இந்த ஏகாதேசி விரதத்தை பெண்கள் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னாலே உங்க வீட்டுல வறுமைகள் அப்படிங்கிறது என்றென்றைக்குமே வராது. வாய்ப்பு இருக்கு, ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை வந்து நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். நாங்க வேலைக்கு போறோம், மாத்திரை மருந்து எடுத்துக்கிறோம், எங்களால விரதமெல்லாம் இருக்க முடியாது, நாங்க வழிபாடு மட்டும் செய்யறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்க ரொம்ப எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டு கூட நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எங்களால விரதமே இருக்க முடியாது, நாங்க வழிபாடு மட்டும் செய்யறோம்னா கூட தாராளமாக செய்யலாம். மாலை நேரங்கள்ல நீங்க இந்த வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மாலை ஆறு மணிக்கு மேல இல்லைன்னா ஐந்து முப்பது மணிக்கு மேல நம்ம இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். வாய்ப்பு இருக்குதுன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை வாங்கி சாத்தி அவரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். எங்களால கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிலேயே பெருமாள் படம் இருக்குது அப்படின்னா ஒன்று இரண்டு துளசி இலைகளை வந்து சுவாமி படத்திற்கு படைச்சிட்டு அதற்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்து கொள்ளலாம்.
நீங்க காலையில இருந்து உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நெய்வேத்தியம் கண்டிப்பா வைக்கணும். நீங்க விரதம் இல்லை அப்படின்னா கூட நெய்வேத்தியம் வைக்கணுங்க. பானகம் வச்சு பெருமாளை நாம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. நீங்க பெருசா ஏதாவது சக்கரை பொங்கல் செய்யணும், இல்ல வேறு ஏதாவது லெமன் ரைஸு, இல்ல தயிர் சாதம், இந்த மாதிரி ஏதாவது வகை வகையா செஞ்சுதான் நீங்க நெய்வேத்தியம் வச்சு நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒன்று பானகம் ரெடி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம். நெய் தீபமாக ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு பாத்திரத்துல ஒன்னா போட்டுக்கோங்க. உங்க வீட்டுல பித்தளை செம்பு இருக்குது அப்படின்னா அந்த செம்பை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல பஞ்சபாத்திரம் தான் வச்சிருக்கோமா அப்படின்னா அதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதுல சுத்தமான நீரை நிரப்பிட்டு ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. துளசி இலைகள் நாலஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காயும் அதுல போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நீரை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வீடு முழுவதும் தெளிக்கணும். அப்படி தெளிப்பதற்கு முன்னாடி இந்த தண்ணிக்கு நம்ம சக்தி ஊட்டணும் இல்லைங்களா? அப்ப உங்களுடைய கையில வச்சுக்கிட்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷங்கள், தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தீர்த்தத்தை உங்களுடைய வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுருங்க. பின்னாடி முன்னாடி கிச்சன், ஹால், பெட்ரூம் எல்லா இடத்துலையுமே ஒண்ணு விடாம தெளிச்சு விட்டுருங்க. மூளை முடுக்கெல்லாம் தெளிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஸ்லோகம் தெரியும் அப்படின்னாலும் அதையும் சொல்லி நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால பண வரவை நாம அதிகப்படுத்துவதற்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாதான் தயார் பண்ண போறோம். அதனால அதற்கு தகுந்த மாதிரி சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துளசி இலைகள் ஒன்று ரெண்டு இலைகள் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம், ஒரு துண்டு ஏலக்காய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், இது எல்லாத்தையுமே அந்த கிரீன் கலர் துணியில வச்சு முடிச்சுக்கோங்க. முடிச்சிட்டு இதை உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு பெருமாளையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், பணத்தடைகள் அனைத்தும் விலகி நாங்க ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஏலக்காய், நம்ம ஐந்து ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், துளசி அத்தனையுமே எடுத்து கொண்டு போய் உங்க பர்ஸ்ல இல்ல நீங்க எங்க பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. இது வந்து முதல் பரிகாரம். இது பண வரவை நம்மளுக்கு அதிகப்படுத்துவதற்குண்டான அற்புதமான எளிய ஒரு பரிகாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல துளசி செடி இருக்குது, துளசி மாடம் இருக்குது அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஐந்து ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ஏலக்காய், இந்த இரண்டையும் எடுத்து நீங்க உங்க துளசி செடிக்கு கீழே சின்னதா ஒரு பள்ளம் பறிச்சு அதை வந்து இது தெரியாத அளவுக்கு இந்த ஏலக்காயும் அஞ்சு ரூபாய் நாணயம் உள்ள வச்சிருங்க. வைக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்க பெருமாளை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து அந்த துளசி செடியில அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் ஒரே ஒரு ஏலக்காயை ரெண்டையுமே மறைச்சு வச்சிருங்க. இப்படி வைப்பதன் மூலமாகவும் நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். துளசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமிக்கும் ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பொருள். ஐந்து ரூபாய் நாணயத்தை நாம ஏன் வைக்க சொல்றோம் அப்படின்னா, வியாழக்கிழமையோடு வருகிறது. வியாழக்கிழமை குபேரை வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாள். அப்படி குபேரருக்கு உண்டான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய், அந்த ஐந்து அப்படிங்கிற எண். அதனாலதான் ஐந்து அப்படிங்கிற அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம இதை கூட நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். இது வந்து பண வரவை வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். பச்சை கற்பூரம் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது.
ஏலக்காயும் பார்த்தீங்க.
ஏலன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இது எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா அங்க பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணத்தடைகள், பண தோஷங்கள், பண பற்றாக்குறைகள் அனைத்தையுமே நிவர்த்தியாக்கி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சை எப்ப எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு மாசம் அப்படியே இருக்கட்டும். இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போற பொருட்கள் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம் அதெல்லாம் வாசனை நிறைந்த பொருட்கள், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த வாசனை நிறைந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். அப்படி மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனாலதான் இந்த பரிகாரத்துல வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களை நம்ம சேர்த்திருக்கோம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்குங்க. நான் இதுல மூன்று வழிபாடுகள் உங்களுக்கு வந்து பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். ஒன்னு தீர்த்தம் தெளிக்கணும். இன்னொன்னு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஏலக்காயும் துளசி செடிகளுக்கு அடியில நம்ம மறைச்சு வைக்கணும். அப்புறம் இன்னொரு பரிகாரம். இது மூன்றையுமே வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. இல்லம்மா நாங்க ஏதாவது ஒன்ன செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து